வணக்கம். என்னுடைய பெயர் வி. கருணாகரன், உதவி பேராசிரியர், வேளாண்மை அறிவியல் நிலையம், நீடாமங்கலம். இப்போ இங்கே நம்ம நின்றுட்டு இருக்க வயல் பார்த்தீங்கன்னா வந்து அங்கக வேளாண்மை திடல், அதாவது நேச்சுரல் ஃபார்மிங் டெமான்ஸ்ட்ரேஷன் பிளாட் இது. இதில் வந்து நவதானிய பயிர்களை வந்து பயிரிட்டு அங்கக சத்தை அதிகப்படுத்துறதுக்கான ஒரு முயற்சி தான் இது வந்து பண்ணியிருக்கிறோம். இந்த இதில் என்னென்ன நவதானிய பயிர்களை ஒன்று ஒன்றா பார்ப்போம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா உளுந்து, அடுத்து வந்து சணப்பை, மக்காச்சோளம், தக்கப்பூண்டு, தட்டைப்பயிறு, கொள்ளு, சோளம், அப்புறம் எள். இந்த மாதிரி 9 வகையான நவதானிய பயிர்களை வந்து வளர்த்து மடக்கி விடும்போது மண்ணினுடைய அங்கக சத்து வந்து அதிகமாகும் அப்படின்றத இந்த இயற்கை வேளாண்மை திடல் மூலிமா மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக இதை வந்து பராமரித்து வந்துட்டுருக்கோம். இதை பார்த்து இதே மாதிரி விவசாய பெருமக்களும் இதை கடைபிடிக்கணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி.